வணக்கம். இது உங்கள் Nederland Suriyaththamil தொலைக்காட்சியின் ஆன்மீக பயணம். வாசித்து வழங்குபவர் திரு ராகேஷ். இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம் மாவட்டம். இக்கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களுள் ஒன்றாகும். இந்த தலம் பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்கிறது. இந்த கோவிலின் முக்கிய கடவுளான சிவன் ஏகாம்பரேஸ்வரர் என்ற பெயரிலும் அம்பிகை காமாட்சியம்மன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார்கள். மொத்தம் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இக்கோவில் ஆறுநூறாம் ஆண்டே கட்டப்பட்டிருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இங்கு உள்ள சிவபெருமானை பிருத்திவிலிங்கம் என்று அழைப்பர். மேலும் இந்த சிவபெருமான் மண்ணால் ஆனவர். இதனை சுயம்பு என்றும் கூறுவது உண்டு. அதனால் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடப்பது கிடையாது. மாற்றாக லிங்க வடிவில் உள்ள ஆவுடையாருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். மேலும் மற்ற கோவில்களைப் போல அம்மனுக்கு என்று தனியாக சந்நிதி கிடையாது. மற்ற கோவில்களைப் போல் விநாயகர், முருகன் போன்ற கடவுள்களும் இங்கு காட்சி தருகின்றனர். மேலும் இந்த கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்றாக விளங்குகிறது.
கோவிலின் வரலாறு. முதன் முதலில் பல்லவர்களே இந்த கோவிலை கட்டியுள்ளனர் என்பதற்கு சான்றாக பல்லவர் கால சிற்பங்களும் கல்வெட்டுகளும் இங்கு உள்ளன. பின்னர் சோழர்களால் புனரமைக்கப்பட்டு கோவில் வளர்ச்சியடைந்தது. மேலும் அப்பர், சுந்தர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலம் இது. பழங்கால சமயம் சார்ந்த நூல்களில் இந்த கோவில் திருக்கச்சி ஏகம்பம் என்னும் பெயரால் குறிப்பிடப்பட்டு வந்தது. மேலும் இந்த கோவிலின் கிழக்கு கோபுரமான ராஜகோபுரம் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து மீட்டர் உயரமும் ஒன்பது அடுக்குகளையும் கொண்டது. இதனை விஜயநகரத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதாம் ஆண்டு கட்டியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இக்கோவிலில் உள்ள ஆயிரம் கால் மண்டபத்தையும் கிருஷ்ணதேவராயரே கட்டியுள்ளார். இந்த கோவிலில் மொத்தம் ஐந்து பிரகாரங்கள் உள்ளன. ஸ்தல விருட்ச மரம். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஸ்தல விருட்சம் என்று ஒரு மரம் உண்டு. அந்த வகையில் இந்த கோவிலில் ஸ்தல விருட்சம் என போற்றப்படுவது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரமாகும். இந்த மாமரத்தில் உள்ள நான்கு கிளைகளில் நான்கு விதமான மாம்பழங்கள் உருவாகும். இந்த நான்கு கிளைகளும் ரிக், யஜூர், சாம, அதர்வன என நான்கு வேதங்களை குறிக்கின்றன.
கோவிலின் தல வரலாறு. பார்வதி தேவியார் திருக்கைலாயத்தில் சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடியதால் உலகம் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் நெற்றிக் கண்ணை திறந்து உலகத்துக்கு வெளிச்சம் தந்தார். பார்வதி தேவியார் பூலோகத்துக்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்க சொன்னார் சிவபெருமான். பார்வதி தேவியாரும் காஞ்சிபுரத்தில் கம்பா நதி கரையில் ஒரு மாமரத்தின் அடியில் மணலிங்கம் செய்து பூஜித்தார். பார்வதியின் தவத்தை உலகினுக்கு அறிய செய்ய சிவபெருமான் கம்பா நதியில் வெள்ளத்தை உண்டாக்கினார். பார்வதி தனது மணலிங்கத்தை வெள்ளம் அடித்துச் செல்லாமல் இருக்க கட்டி அணைத்து கொண்டார். உடனே சிவபெருமான் அந்த மாமரத்தின் அடியில் தோன்றி பார்வதி தேவியாருக்கு அருள் புரிந்தார். மேலும் இரண்டு படி நெல்லை கொடுத்து காமாட்சி என்ற பெயரில் காம கோட்டத்தில் முப்பத்தி இரண்டு அறங்களை செய்ய பணித்தார். பார்வதி வழிபட்ட மணல் லிங்கமே தற்போது இருக்கக்கூடிய பிருத்திவிலிங்கமாகும். அந்த மாமரம்தான் ஸ்தல விருட்ச மரமாகும். காம கோட்டம்தான் காமாட்சி அம்மன் கோவிலாகும். பார்வதி கட்டி தழுவியதால் இங்கு உள்ள சிவபெருமானை தழுவ குழைந்தார் என்றும் அழைப்பர். மேலும் சுந்தரமூர்த்தி நாயனார் சங்கிலி நாச்சியாரை மணந்தபோது உன்னை பிரியேன் என்று சிவனை சாட்சியாக வைத்து சத்தியம் செய்தார். அந்த சத்தியத்தை மீறியதால் அவர் கண் பார்வை இழந்தார். இழந்த கண் பார்வையில் இடக்கண் பார்வையை சுந்தரர் இங்கு பதிகம் பாடி பெற்றதாக வரலாறு உண்டு. கோவிலின் விழாக்கள். இந்த கோவிலில் தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. மேலும் ஆனி திருமஞ்சனம், ஆடி கிருத்திகை, ஆவணி மூலம், நவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்திரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் போன்ற விழாக்களும் நடைபெறுகின்றன. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையும் மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் இக்கோவில் திறந்திருக்கும். மேலும் அடுத்த வாரம் பஞ்சபூத ஸ்தலங்களுள் இரண்டாவது ஸ்தலமான நீர் தலத்தை பற்றி காணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Nederland Suriyaththamil தொலைக்காட்சியின் ஆன்மீக பயணம். நன்றி, வணக்கம்.